தங்கமே, இன்று உன் அப்பன் உனக்காக ஒரு முக்கிய செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய மனது கலங்கிவிடும். நீ கலங்க வேண்டும் என்பதற்காக மட்டும் அப்பன் இதனை சொல்லவில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருக்கின்ற சில மனிதர்கள் எண்ணங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த வகையிலும் நம்மை காயப்படுத்தாமல் சுற்றி வருகின்ற துன்பங்கள் அத்தனையும் உன்னை வந்து நிச்சயமாக சந்தோஷத்தினால் உனக்கு இந்த அப்பன் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். எல்லா விஷயங்களுமே என்றாவது ஒரு நாள் உனக்கான நன்மையை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையில்தான் அது உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை முழுவதும் உன்னோடு பயணிக்கின்ற எல்லோரும் உன்னை எப்படியாவது கீழே தள்ளிவிட வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த அப்பன் உன்னை எப்பொழுதும் காத்து கொண்டு இருக்கின்றாரே என்று அவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அப்பன் உனக்கு உத்தரவாதத்தினை உனக்கு கொடுத்து பல ஆண்டுகளாக இந்த வாழ்க்கையை நான் உனக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்டு எல்லாவற்றையும் எல்லா வெற்றியையும் எல்லா தைரியத்தையும் உனக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டு இருக்கின்றேன். எல்லா விஷயம் எல்லாம் எதுவும் உனக்கு எதுவும் இதுவரையிலும் தெரியவில்லை. நமக்கு என்ன நடந்தாலும் நம் அப்பன் நம்மை பார்த்து கொள்வார் என்று நீ கடந்து சென்று விட்டாய். ஆனால் என் குழந்தையே, உன்னோடு இருக்கின்ற மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சற்று முன் நீ சிரித்து பேசும் பொழுது உன்னிடத்தில் பேசிவிட்டு அவர்கள் நீ சென்ற பிறகு ஒருவர் இப்பொழுது உன்னை பற்றி என்ன பேசிக்கொண்டு இருக்கின்றார் என்பதை நான் சொல்லிவிட்டேன். ஆனால் நிச்சயமாக உனக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் தீர்ந்துவிடும். என் பிள்ளையே, எல்லோரையும் நம்பி விடுகின்றாய், எல்லோரிடத்திலும் எல்லா விஷயங்களை பகிர்ந்து கொள்கின்றாய். அவர்களிடத்தில் நீ ஒரு விஷயத்தை உன்னை தெரிந்திருந்தால் உடனடியாக சொல்லிவிடுகின்றாய். ஆனால் அவர்களிடத்தில் உன்னால் ஒரு வார்த்தையை கூட அவரிடத்தில் இருந்து உன்னால் வெளிக்கொண்டு வர முடியாது. எப்பொழுதும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியுமா என்கின்ற அவர்கள் இல்லத்தில் நடக்கின்ற விஷயம், அவர்கள் குடும்பத்தில் இருந்து வருகின்ற பிரச்சனையில் இருக்கும் இடையில் நடக்கின்ற கஷ்டங்கள் என்று இதையெல்லாம் ஒரு வார்த்தையில் உன்னிடத்தில் சொல்லிவிடுவார்களா? ஒரு வார்த்தையாவது உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைப்பார்களா? சற்று நீ சிந்தித்து பார். இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சிந்தனைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற நன்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்லது கெட்டது என்று எது வந்தாலும் என் பிள்ளையே, இதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. அப்பன் உனக்கு சொல்வது எதற்காக தெரியுமா? இவர்கள் என்ன எண்ணங்களோடு வருகின்றார்கள், உன்னிடத்தில் இருந்து என்ன தெரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றார்கள் என்பதை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்து விட துடிக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டிருப்பதை எண்ணி நீ எப்பொழுதாவது சிந்தித்து பார். அதனை சிந்தித்து இருக்கின்றாயா? நாம் யாரிடத்தில் என்ன செய்தோம், யாரிடத்தில் நம் நட்பு கொண்டு பழகி வருகின்றோம் என்கின்ற நீ வைத்திருக்கின்ற நட்பு ஒரு துளி அளவு கூட பிரயோஜனமில்லாதது. உனக்கு எதையும் செய்யவில்லை என்பதற்காக நான் சொல்லவில்லை. உன் வாழ்க்கையை அழிக்கின்றார்கள் என்பதற்காகவே. நட்பு என்றால் என்ன தெரியுமா? நல்ல அன்பு என்றால் என்ன தெரியுமா? நம்பிக்கையான உறவு என்றால் என்ன தெரியுமா? உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ வேதனையில் இருக்கும் பொழுது உனக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு உறவு வருவார்கள். அதுதான் அது மட்டும்தான் அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். உன் மனதை அந்த அளவிற்கு ஆறுதல் படுத்தி இப்படிப்பட்ட ஒரு உறவு உன் வாழ்க்கையில் இருந்தது உண்மை. ஆனால் அதை நீ இழந்து விட்டாய் என்பதும் உண்மை. இப்பொழுது அப்பேற்பட்ட உறவுகள் யாருமே இல்லை. நீயே அந்த உறவை விட்டு சென்றதற்கு மன ஆறுதலாக உன்னிடத்தில் வந்து நல்லபடியாக எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டாலும் அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி என்ன பிரச்சனை வந்தாலும், இது நாள் வரையிலும் இவர்கள் உனக்கு என்ன ஆறுதலை கொடுத்திருக்கிறார்கள் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரச்சனை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்ட பிறகு இதுதான் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு கடந்து விடுவார்கள். உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்பொழுது நான் காண்பித்து கொடுக்கக்கூடிய இவர்களும் உன் வாழ்க்கையில் இருந்து விலக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதற்கு மேலும் இவரை நீ அதன் பிறகும் அது உன்னை விட்டு விரும்பும் உன்னை விட்டு தொலைவில் செல்லாமல் உன் வாழ்க்கையில் அதன் பிறகும் உன்னுடைய பொறுப்பாக மாற்ற முடியும். என் செல்லமே, இதன் பிறகும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு செல்லாமல் இருந்தால் அதற்காக நான் பொறுப்பாக மாட்டேன், அதற்கு தலையிடவும் மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளை உனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும். வெளியே வரவே முடியாத ஒரு கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்தின் நேரத்தில் இதற்கு மேலும் இவரை நீ உன்னோடு தான் வைத்திருப்பேன் என்று சொல்வாயானால் அதற்கு பிறகு அது உன்னுடைய விருப்பம், உன் வாழ்க்கை அதற்கு பிறகு உன்னுடைய பொறுப்பு. அப்பன் அதற்கு தலையிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன்னோடு இருக்க மாட்டேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? இவர்களால் நாளை உனக்கு மிக பெரிய பிரச்சனை வரப்போகிறது. வெளிவரவே முடியாத ஒரு கஷ்டம் வரும். அந்த நேரத்தில் நீ தவிப்பாய் அல்லவா? அந்த நேரத்தில் என் பிள்ளையே நீ வேதனைப்படுவாய் அல்லவா? அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நிறுத்தி வைத்தும் நான் அறிவுறுத்தும் நீ இதையெல்லாம் தவறை தானே செய்து கொண்டிருக்கின்றாய், நான் செய்ய வேண்டாம் என்று சொல்வதை தானே நீ செய்து கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லி கோபத்தில் அது உனக்கு கிடைக்காமல் போய்விடும். அதனால் தான் உன்னிடத்தில் சொல்கின்றேன் என் பிள்ளையே, சற்று உன் முன்னால் நீ உன்னுடைய உணர்வுகளை எல்லாம் ஒருவரிடத்தில் பகிர்ந்து கொண்டாய். உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டாய். ஆனால் கேட்பதையெல்லாம் கேட்டுவிட்டு நீ பேசி முடித்து திரும்பி சென்றதும் அவர் உதட்டில் ஒரு புன்னகை கொடுத்தார்கள். அந்த புன்னகை ஏளன புன்னகை, அந்த புன்னகை கேலிக்கும் கிண்டலுக்குமான புன்னகை. இதை இவர்கள் வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்கும் என்று நாம் எதிர்பார்த்தது தானே, இவர்கள் புத்திக்கு இவர்களுக்கும் இப்படித்தான் நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் குணங்களுக்கு இப்படிதான் இவர்கள் வாழ்க்கையில் கஷ்டம் வரும் என்று மற்றவர்களிடம் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். யார்தான் இவர் பாவம் என்று நாம் பழகி கொண்டு இருக்கின்றோம். இவர்களுடைய எண்ணம் நல்லதாகத்தான் இருக்கின்றது. இவர்கள் இதுவும் வேண்டும் என்று சொல்லி அங்கே ஏளன சிரிப்போடு மற்றவர்களிடம் இதனை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னோடு பேசும் பொழுது உனக்கு நான் இருக்கின்றேன், இந்த பிரச்சனையிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்ற நான் வருகின்றேன். இதுவெல்லாம் ஒரு கஷ்டம் என்று வேதனைப்பட வேண்டாம், இது எல்லாம் ஒரு பிரச்சனை என்று நீ துன்பப்பட வேண்டாம் என்று சொல்லி உனக்கு ஆறுதலை கொடுத்தவர்கள் உனக்கு இது தேவைதான் என்று உன் பின்னால் சொல்கிறார்கள். அப்பன் சொல்வது இப்பொழுது உனக்கு புரிகின்றதா என் பிள்ளையே? இவர்கள் எண்ணம் என்னவென்பதை உனக்கு தெரிகின்றதா? இவர்கள் இதையெல்லாம் பல நாட்களாக உன் வாழ்க்கையில் அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை எல்லாம் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். பல துன்பங்களை பல சோதனைகளையும் உனக்கு கொடுக்க இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் நாம் இவர்களை விட்டுவிட முடியாது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகளை எல்லாம் யோசித்து கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற துன்பங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நீ எப்பொழுதுமே மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இவர்களுடைய உணர்வை எல்லாம் நீ பெரிதாக மதிப்பு கொடுக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு, உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளுக்கு நீ சரியான உண்மையான மனசாட்சிப்படி இருந்து விட்டால் போதும். எந்த காலத்திலும் கஷ்டம் வெளியில் சொன்னால் தான் அது தீரும் என்றால் அதை நீ வணங்குகின்ற தெய்வத்திடம் மட்டும் சொல். தேவையில்லாமல் இவரிடத்தில் சொல்லி இந்த வாழ்க்கையில் நீ எந்த விஷயத்தையும் தொலைத்து விடாதே. உன்னுடைய தேவை அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்க வேண்டி இருக்கின்றது. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற உண்மை எல்லாமே பெற்றுக்கொண்டு எதிர்கொள்கின்ற சூழ்நிலை எல்லாம் சரியாக நீ கவனத்தில் கொண்டிருப்பாயானால் எதிர்பட்ட துன்பத்தில் இருந்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எப்படி ஏற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து உனக்கான விடுதலை கிடைக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, துன்பம் வருகின்றதே, சோதனை வருகின்றதே என்பதை நீ முதலில் என்னவென்று புரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கான நல்ல நேரம். அடுத்தவருடைய துன்பங்களால் நீ கண்ணீர் வடிப்பாய். உன்னை சுற்றி இவர்கள் என்ன செய்கின்றார்கள், ஏது செய்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உன்னுடைய பொறுப்பில் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும். இனி வரக்கூடிய நாட்கள் என்றும் இந்த மகிழ்ச்சி உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி வரக்கூடிய நேரங்கள் நெருக்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நேரங்கள் என்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். இவர்கள் கொடுக்கின்ற வார்த்தைகளும் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளும் உன் மனதில் ஆறுதலாக இருக்கின்றது என்று சொல்லி இவர்கள் பழக்கத்தை தொடர இனியும் நீ நினைப்பாயானால் இவர்கள் உனக்கு எதிரான செயல்படுகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளிலும் உன் வாழ்க்கையை அளிக்கும் என்பதை நீ புரிந்து கொள். நிச்சயமாக இது இப்படியே மறந்து போய்விடுவது கிடையாது. இன்று இல்லை என்றாலும் இன்னொரு நாள் இது நிச்சயமாக வெளிச்சத்திற்கு வரும். அன்று உன் வாழ்க்கையில் இவர்கள் கொடுக்கும் துன்பங்கள் எல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டிய நிலைமை நிச்சயமாக வரும். அப்படி ஒரு நாளை எதிர்பார்ப்பதற்கு முன்பே நீ இவற்றை விட்டு விலகி விட்டாயானால் இவர்கள் இவர்களுக்கு உரிய துன்பத்தை தெய்வத்திடமிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள். தெய்வத்திடமிருந்து இவர்கள் பெற நினைக்கின்ற அத்தனை விஷயத்திலும் இருந்து தனக்கான நன்மை நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலுமே உன்னுடைய வெற்றியை இந்த அப்பனுடைய நம்பிக்கையில் நீ பெற்றுக்கொள்வாய். இப்பொழுது உனக்கு எதை பற்றி பயமில்லை, பயமும் தேவையில்லை. இந்த அப்பன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பமும் இனி இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பன் உன்னோடு எப்பொழுதும் இருக்கின்றேன். இந்த அப்பன் உன்னோடு எப்பொழுதும் பயணிக்கின்றேன். எந்த நிலையிலும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை விட்டுவிடாதே. இந்த நிலை இந்த வாழ்க்கையில் கடந்து செல்ல வேண்டும் என்றால் உண்மையை நீ பெற்றுக்கொள்ள தயாராக என்று உனக்கு நல்லது நடக்கும். அப்பன் இப்பொழுது அதனை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் எண்ணங்கள் எப்பொழுதும் என்னை சுற்றிதான் இருக்கட்டும். எந்த நேரத்திலும் நமக்கு நல்லது நடக்கும் என்று இந்த அப்பனை சுற்றி வருவதாக இருக்கட்டும். நம் ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற துன்பத்திலிருந்து என்றும் உன்னை நீ மீட்டெடுக்க தயாராக இருப்பாய். வந்துவிட்ட பிறகும் துன்பமே துயரமோ எதிரிகளோ யாராக இருந்தாலும் இவர்கள் எல்லாம் என் பிள்ளை நீ விட்டொழித்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மையை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும். இவருடைய எண்ணம், இவர்களுடைய பேசுகின்ற வார்த்தை இனி ஒருபோதும் உன் வாழ்க்கைக்காக இருக்கக்கூடாது. உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகி இரு. இந்த அப்பன் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உதாரணமாக எப்பொழுதும் இருப்பேன். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.